கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. திருவொற்றியூர் சிவசக்தி நகரில் ராணி அம்மா அவர்கள், வயது 65, கணவர் இல்லாமல் தனியாக வசித்து வருகிறார். அவர்களுக்கு நாம் மாதந்தோறும் அறக்கட்டளையின் சார்பாக மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கி கொண்டிருக்கின்றோம். அப்பொழுது நமது அறக்கட்டளை நண்பர்கள் அவரது வீட்டில் மின்விசிறி இல்லாமல் புழுக்கமான ஒரு சூழல் இருந்ததை கவனித்துள்ளனர். அதை பார்த்து அந்த அம்மையாருக்கு நமது அறக்கட்டளை மூலமாக மின்விசிறி வாங்கி கொடுத்துள்ளனர். மேலும் மின்விசிறி கொடுத்ததுடன் மட்டும் இல்லாமல் அது சரியாக இயங்கும் வகையில் பொருத்தி வைத்துள்ளனர். இந்த உயிரிரக்க நிகழ்வுக்கு உதவிய அனைத்து கருணை உள்ளங்களுக்கும் இன்றைய விதை நாளை விருட்சம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மின்விசிறி வழங்கியது ஒரு சிறிய நிகழ்வு போன்று தெரியலாம். ஆனால் அந்த அம்மாவால் அந்த மின்விசிறியை தனியாக பொருத்தவோ அல்லது ஒரு எலக்ட்ரீஷியனை அழைத்து பொருத்தவோ முடியாது. அப்படிப்பட்ட சூழலில்தான் நமது அறக்கட்டளை அன்பர்கள் அதை செய்து கொடுத்தது அந்த அம்மாவிற்கு தன்னுடைய கடினமான சூழல் எளிதாக நீக்கப்பட்டு விட்டதே என்று மிகவும் மகிழ்ச்சியும் வாழ்வின் மீதான நம்பிக்கையையும் ஏற்படுத்தியிருக்கும். இந்த பதிவை போடுவதற்கு முக்கிய காரணம், இந்த உலகில் பணம் உள்ளவர், பணம் இல்லாதவர், வலிமையுள்ளவர், நோயுற்றவர் என்று யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அன்பும் அரவணைப்பும் தேவைப்படுகிறது. அவ்வாறு ஒவ்வொருவரும் நம்மால் இயன்ற அன்பையும் அரவணைப்பையும் சக உயிர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் செய்யும் போது இந்த உலக வாழ்வு என்பது அனைத்து உயிர்களுக்கும் இன்பமாக மாறி அனைவரும் பேரறிவை நோக்கி சிந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வாறெனில், இங்கு ஆதரவும் அரவணைப்பும் அதிகமாக இருக்குமெனில் நோயுற்றவர்கள் நமக்கு நோய் வந்தாலும் சக உயிர்கள் நம்மை பேணி காக்கும் என்ற நம்பிக்கை தோன்றும். இவ்வாறான நம்பிக்கை அதிகமாவதால் நோயை பற்றிய பயம் குறைந்துவிடும். நோயை பற்றிய பயம் குறையும் போது இங்கு நோய் உண்டாவதற்கான சூழல் இல்லாமல் போகும். இதன் மூலமாக இங்கு ஒரு இன்பமான சூழல் ஏற்பட்டு அனைவரும் பேரறிவை நோக்கி பயணிக்கலாம். எனவே இதை கேட்டுக்கொண்டிருக்கும் அன்பர்களும் ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரமாவது நம் குடும்பம் தவிர்த்து துன்பத்தில் உள்ள மற்ற உயிர்களுக்கு தங்களால் முடிந்த ஆதரவையும் அரவணைப்பையும் செய்து துன்பப்படும் அந்த உயிர்களுக்கு மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் அளிப்பதால் நாமும் பேரறிவை நோக்கி பயணிக்கலாம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.